I greet you all in the name of Lord Jesus Christ, and I am so happy to be meeting you all today through this Be Encouraged by God's Word series. And இன்றைக்கு நம்ம இந்த Who Are Blessed என்ற தீம்ல பார்ட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம், A dive into Beatitudes. அதில் இன்றைக்கான வசனம் என்ன நம்ம தியானிக்க போறோம்னா Matthew five seven. Blessed are the merciful, for they shall obtain mercy. அதே நீங்கள் வந்து மெசேஜ் வெர்ஷனில் படிச்சீங்கன்னா, you are blessed when you care. At the moment of being careful, you find yourselves cared for. தமிழில் வாசிக்கலாம். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இந்த இரக்கம்ன்றது ஆவியின் கனியில ஒன்றா இருக்குங்க. கைண்ட்னஸ், தயவுன்றது ஆவியின் கனியா இருக்கு. கொஞ்சம் கஷ்டம் தான்ல, எல்லா நேரத்துலயும் மற்றவங்க மீது நம்ம இரக்கம் காட்டிக்கிட்டு, எல்லார் மேலேயும் நம்ம தயவு காட்டிக்கிட்டு, எல்லா எல்லார் மேலேயும் எல்லா நேரத்துலயும் நம்ம வந்து ரொம்ப அன்பா கைண்டா உதவி செஞ்சு கொண்டு செய்து கொண்டிருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அதுவும் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை போராட்டம்னு இருக்கும்போது நம்ம பிறர் மேல நம்ம அந்த வந்து அந்த ஒரு தயவை காட்டுறதுன்றது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், அன்னைக்கு ஆஃபீஸ்ல உங்களுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கும். ஆனா நம்ம மற்றவங்களுக்கு வந்து நீதி செய்யணும், இல்லை மற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும்னா அது நம்மளுக்கு ரொம்ப கடுமையான ஒரு விஷயமா இருக்கும். பட் இந்த ஒரு கைண்ட்னஸ்ன்ற ஒரு கனி, இந்த ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் நமக்குள்ள கண்டிப்பாவே உற்பத்தி ஆகுங்க. எப்படின்னா, when we abide in the vine, okay, நம்ம இயேசுவை சார்ந்திருக்கும் போது நம்மளுக்குள்ள அந்த கனி உற்பத்தி ஆகும், அந்த கைண்ட்னஸ் என்ற கனி. When we abide in the vine, Jesus, we become like him and being kind won't be a problem. நம்ம ஏசப்பா கூடயே சார்ந்திருக்கும் போது, நம்ம ஏசப்பா கூடயே இருக்கும்போது நம்ம பிறருக்கு தயவு காட்டுறது, பிறர் மீது இரக்கமா இருக்கிறது நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளமா இருக்காது. அது நம்மளோட பார்ட் ஆஃப் the லைஃபா மாறிடும். அது நம்மளுக்கு ஒரு ஹேபிட்டாவே வந்துடுங்க. ஏன்னா ஏசப்பா நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா மாற்ற ஆரம்பிப்பாரு. ஏசப்பா வந்து நம்ம ஏசப்பாவை நமக்குள்ள வந்து அலவ் பண்ணோம்னா, நமக்குள்ள மாற்றங்களை செய்யறதுக்கு நம்ம அலவ் பண்ணோம்னா, he will definitely change our characteristics. Especially கஷ்டமான நேரத்துல கூட பிறருக்கு உதவி செய்யும் அந்த தயவு காட்ட தேவன் நமக்கு உதவி செய்வாரு. நம்ம அப்படி பிறருக்கு இரக்கமுடையவர்களா இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு இரக்கம் கிடைக்கும், நம்மளுக்கு தயவு கிடைக்கும். ஏசப்பா நம்ம மீது இரக்கம் காட்டுவார், ஏசப்பா நம்ம மீது தயவு காட்டுவார். பிற மனிதர்கள் கூட நம்ம மீது இரக்கம் காட்ட தேவன் அந்த இடத்துல உதவி செய்வார். ஸோ இன்றைக்கு if you're struggling to show kindness, okay, let us all pray and ask the Lord, ஏசப்பா உங்களை சார்ந்தே நான் இருக்கேன், எனக்கு இந்த ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸை நீங்கள் தாங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். வாங்க, let us all pray. Uh, Jesus, we thank you for this beautiful day. அப்பா, இன்றைக்கு கூட ஆண்டவரே அப்பா, நிறைய நேரத்தில் அப்பா இரக்கமாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஆண்டவரே, கைண்டாக இருக்கிறது கஷ்டமாக இருக்கு. But Father, help us to abide in you ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உங்களே சார்ந்து இருக்க அப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களே சார்ந்து இருக்கும் போது நாங்கள் நற்கனிகளை ஆண்டவரே ராஜா அப்பா கொடுப்போமே, எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மரமா அப்பா நாங்கள் உருவாக எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a great day.